Hello guys, welcome to Drona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல லெவன்த் எக்கனாமிக்ஸ்ல இருந்து, that's mean இந்திய பொருளாதார பாடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கேள்வி பார்க்க போறோம். ஆஹ் இந்த லைவ் டெஸ்ட்ல எவ்வளவு பேர் எவ்வளவு மார்க் எடுக்கின்றது கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடணும் கண்டிப்பா. ஏன்னா படிச்சதை அப்ளை பண்றது எப்படின்னா லைவ் டெஸ்ட் மூலியமா தான் தெரிஞ்சுக்கோ. முடிஞ்ச உடனே ஒரு ஸ்டோரி மூலியமா முடிச்சிடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் போயிடலாமா? பொறுமையா போறேன், அழகா ஆன்சர் பண்ணிட்டே வந்துட்டே இருங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திட்டமிடுதலின் சாரம் என்பது மனித சக்தியின் வளங்கள், பணம் இவற்றை சிறந்த வழிகளில் பயன்படுத்துவதை குறிக்கும் என்றவர் யார்? ஏன்னா எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்குமே அறிஞர்களை வச்சும் கொஸ்டின்ஸ்கள் கேட்பாங்க. ஸோ அதனால இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன எடுத்துக்கிறேன்? ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு தான் வந்து சொல்லியிருப்பாரு, சரிங்களா? அடுத்தது கொஸ்டின் நம்பர் டூ. ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பு. டெஃபினேஷனா கேட்டிருக்குமா பாருங்க. ஒன் செகண்ட் தொடச்சிடலாங்க. ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் சின்ன இப்பயே பாருங்க, பொறுமையா பாருங்க. ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த பண மதிப்பு. அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் ஏ மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி. குமாரப்பா உப்பு சத்தியாகிரகத்தின் போது எந்த பத்திரிகையில் பணியாற்றினார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குமாரப்பானா ஜேசி குமாரப்பா, வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் டி யங் இந்தியா பத்திரிகையில் தான் வந்து பாத்தீங்கன்னா பணியாற்றி இருப்பாரு. நான்காவது கேள்வி. ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அந்நாட்டின் வருமானத்தால் அளவிடப்பட்டாலும் அது எதால் குறிப்பிடப்படுகிறது? எதனால் குறிப்பிடப்படுகிறதுன்னு சொல்லி கேட்டிருக்கோம். Good good good. G D P யாருக்கெல்லாம் ஜிடிபின்றது ஃபுல்லா தெரியுதோ அதை என்ன பண்ணிடலாம், எக்கச்சக்கமான கேள்விக்கு ஆன்சர் பண்றதே ஜிடிபி தாங்க. அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இங்க ஈஸியா போட்டுடலாம். அடுத்தது மொத்த நாட்டு மகிழ்ச்சி என்ற தொடர் எந்த ஆண்டு ஜிகாமே சிங் கே வாசு வாங்சு என்பவரால் உருவாக்கப்பட்டது? ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் ஒரு பூட்டான் நாட்டரசன் சொன்னோமா?
மொத்த மகிழ்ச்சி குறியீட்டை உருவாக்கியவர் எந்த நாட்டு அரசர்? பூட்டான் நாட்டு அரசர். ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த பாலின விகிதம் கொண்ட மாநிலம் எது? மிக குறைந்த பாலின விகிதம் கொண்ட மாநிலம் ஆப்ஷன் பி ஹரியானா தான் மிக குறைந்த பாலின விகிதம் கொண்ட மாநிலம். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் ஜே சி குமாரப்பாவால் எழுதப்படாத நூல் எது? ஏதோ ஒண்ணு அவர் எழுதவே இல்லை. என்னது? நான் அறிஞர்கள் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ரெண்டுல இருந்து ஒரு கேள்வி கேட்டுடுறாங்க. அந்த ஒரு கேள்வி நான் ஸ்ட்ராங் பண்றேன்னு சொன்னா அதுதான் இந்த லெசன். அவ்வளவுதாங்க. இந்திய பொருளியலில் இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறுன்றது இவர் எழுதல, யார் எழுதுனாங்கன்றது உங்களுக்கு தெரியும், பின்னாடியும் இருக்கலாம் வாய்ப்பு இருக்கு. அடுத்தது எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட வளர்ந்த நாடு பொருளாதார நாடுகளில் தவறானது. இது வந்து ஒரு வளர்ந்த பொருளாதார நாடு கிடையாது. இதெல்லாம் ரொம்ப ஈஸியான கேள்வி தானேங்க. அப்போ உங்களுக்கு எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் வளர்ந்த நாடுனா என்ன, வளரும் நாடுனா என்ன, பின்தங்கிய நாடுகள்னா என்னன்னு சொல்லிட்டு சொன்னா இந்தோனேஷியான்னு சொல்லிட்டு ஆன்சர் போட்டுடலாம். ஆன்சர் டி தான் கரெக்ட். இது வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்த நாடு கிடையாது. அடுத்தது ஒன்பதாவது, முன்னேறிய நாடுகளின் இயல்புகளில் தவறானதை தேர்வு செய்க. இது வந்து ஜென்ரல் கொஷின். ஒரு நாடு முன்னேறிட்டே இருக்கு, அந்த இயல்புகளில் தவறானது. அவங்களுடைய நாட்டு வருமான வளர்ச்சி அதிகமா இருக்குமா, முழு வேலை வாய்ப்பு கொடுத்திருப்பாங்களா, அரசியல் நிலைத்தன்மை இருக்குமா, மற்றும் நல்லாட்சியும் செஞ்சிருப்பாங்களா, குறைவான நகரமயமாதல் இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. முன்னேறிய நாடுனா எப்படி இருக்கும்? அதிகமான நகரமயமாதல் தான் இருக்கும். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். குட் குட் ஆன்சர் பண்ணுங்க எல்லாருக்குமே குட். இந்தியாவில் எத்தனை சதவீத மக்கள் தங்கள் வாழ்க்கை ஆதாரமாக வேளாண்மை மற்றும் வேளாண் சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர்? அவ்வளவுதாங்க. அறுபது சதவீத மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஈடுபடுறாங்க. Good good. அடுத்தது உலக பொருளாதாரத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியில் மற்றும் வாங்கும் சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, பிபி பர்ச்சேசிங் பவர் பேரிட்டியில முறையே எத்தனாவது எத்தனாவது இடத்துல ஜிடிபி எத்தனாவது இடத்துல இருக்கும்? இப்போ பர்ச்சேசிங் பவர் பார்ட்டியில அது வாங்கும் சக்தியில எத்தனாவது இடத்துல இருக்கும்? இது புக்ல நான் தெளிவா சொல்லியிருப்பேன்.
ஏன்னா இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டட் ஸ்டாட்டிக். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நம்ம எத்தனாவது இடம், வாங்கும் சக்தியில் எத்தனாவது இடம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கண்ணை மூடிட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஆப்ஷன் டி ஐந்து மற்றும் மூன்றாவது இடம் சொல்லிட்டு போடலாம். ஏன்னா நம்ம இப்ப சொன்னோமா ஐந்தாவது இடத்துல இருக்குமா வளர்ந்து வரும் பொருளாதாரத்துல, அது வாங்கும் சக்தியில இதுலதான் இருக்கும் சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். டேட்டாவை சேஞ்ச் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்தது பன்னிரெண்டாவது, இந்தியாவில் ஆண்டுதோறும் ஏற்படும் மக்கள் தொகை பெருக்கம் எந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகைக்கு சமமாகும்? ஏதோ ஒரு நாட்டுடைய மக்கள் தொகைக்கு சமம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த நாடு? Good good good. Australia நாடு தான் சமமானதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது, மக்கள் தொகை அம்சங்கள் பற்றி அறிவியல் நெறிப்படி படிப்பது என்ன என அழைக்கப்படுகிறது? மக்கள் தொகையை பற்றி அம்சங்களை பற்றி படிக்கும் படிப்புக்கு என்ன பேருங்க? புவியியலா, மக்கள் தொகையியலா, மக்கள் தொகை வளர்ச்சியியலா, பூலோகவியலா? இது பாத்தீங்கன்னா மெயின்ஸ்ல கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஒரு விஷயம். குட் குட். ஆப்ஷன் பி மக்கள் தொகையியல் தான் சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பதினான்காவது கேள்வி, மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் வருடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? என்ன என்ன அழைக்கப்படுகிறது? அவ்வளவுதான் அவ்வளவுதான். Good good good. இந்த இடத்துல ஆப்ஷன் டி பெரும் பிரிவினை ஆண்டு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்தது பதினஞ்சாவது, எந்த ஆண்டை மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு என்று அழைக்கிறோம்? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு தான் மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு என்று அழைக்கிறோம். அடுத்த கேள்வி பதினாறாவது, முழை சரி முழு வேலை வாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் என்ற ஆய்வு கட்டுரை யாருடையது? இந்திய பொருளாதாரத்துல இந்த வருஷம் படிச்சிருந்தீங்கன்னா என்ன பண்ணிடலாம், டக்குன்னு தூக்கி சாப்பிட்டுட்டு இருக்கலாம். Good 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 good. V K R V Rao அப்படின்றவர் தான் முழு வேலை வாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் என்ற ஆய்வு கட்டுரை உடையது. பதினேழாவது கேள்வி, இந்தியாவில் மிக குறைந்த பிறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் எது? பிறப்பு விகிதம் இது எப்பவுமே படிச்சு வச்சுங்க. பிறப்பு விகிதம்னா என்ன, இறப்பு விகிதம்னா என்னன்னு சொல்லிட்டு அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அவ்வளவுதாங்க, ஆப்ஷன் சி கேரளா. அடுத்தது பதினெட்டாவது, பீமாராவ் பீமரு அப்படின்னு சொல்லிட்டு பீமருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாநிலங்கள் எந்த என்னன்னு அழைக்கப்படுகிறதுங்க? டைம் கொடுக்குறேன். அவ்வளவுதாங்க, ஆப்ஷன் சி. அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள்னு சொல்லிட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் பீமரு மாறி பீமரு மாநிலங்கள் சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அடுத்தது பத்தொன்பதாவது, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இந்தியாவில் ஒட்டுமொத்த எழுத்தறிவு விகிதம் எவ்வளவு? சார் டேட்டாஸ் டிஎன்பிஎஸ்சிக்குள்ள வந்துட்டு சார் இது முக்கியம் அது முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு எப்பவுமே நினைக்காதீங்க. எல்லாமே படிச்சா ஒரு வேலை கிடைக்குதுன்னா கண்டிப்பா எல்லாத்தையும் படிச்சிடலாம். அதை தாண்டி ஒரு விஷயம் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். டேட்டாஸ்லாம் கண்டிப்பா தெரியும். Good good good. Option D எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நான்கு சதவீதம். அடுத்து இருபதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டில் இந்தியாவின் ஒட்டுமொத்த எழுத்தறிவு விகிதம் என்ன? எதிர்பார்க்கல இல்ல, எதிர்பார்க்கல, நானும் எதிர்பார்க்கல நீங்க ஆன்சர் பண்ணுவீங்கன்ட்டு. நான் எவ்வளோ டஃப்பானா இருந்தாலும் ஆன்சர் பண்றதுக்குன்னு எப்படியே சொல்றது பயங்கரமா வந்துட்டு இருக்கீங்க. Good good good. Option B பதினெட்டு புள்ளி மூணு சதவீதம். அடுத்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி குறைவான எழுத்தறிவு கொண்ட மாநிலம் எது? ஐயா ஒரு கதை சொன்னீங்களே அந்த கதையா ஐயா? ஆமாங்க, அதே கதை தாங்க. பீகார். எனக்கு தெரியும் அந்த கேள்வி நீங்க தப்பு பண்ண மாட்டீங்கன்ட்டு. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. கோலார் தங்கவயல், அட்டி தங்கவயல், ராம்கிரி தங்கவயல். எந்த ஏதோ ஒண்ணு தப்பு. எது சொல்லு பார்க்கலாம் கரெக்டா. எல்லாம் கரெக்டா இருக்கிற மாதிரியே இருக்கு. நான் என்னன்னு பண்ணுவேன்? ஆப்ஷன் பி இரண்டு மட்டும் தான் தவறு. இது வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகாவிலே இருக்கும், தெலுங்கானான்னு கொடுத்துருக்கோம் மாநிலம். சரிங்களா, செக் பண்ணுங்க. அடுத்தது பெருமர பெருமரவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்து டேஷ் அல்ல பிற அப்படின்னு சொல்லக்கூடிய திருவள்ளுவர் ஒரு திருக்குறளை சொல்லியிருப்பாருங்க. இந்த திருக்குறள் எடுத்து அப்படியே வச்சிருக்கேன். எத்தனை பேர் ஆன்சர் பண்றீங்க பாக்குறேன்.
Fantastic fantastic, come on guys, super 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 சூப்பருங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆன்சர் பி தான் ரைட்டு. பாருங்க, ஆஹ் எப்படி சொல்றது, ஒன்பது நிலைகளை உச்சம் பெற்றவங்க தான் நீங்க எல்லாம் சொல்லுவாங்க. உண்மையா சூப்பரா ஆன்சர் பண்றீங்க. எவ்வளவு டஃப் கேட்டாலும் டஃப் கொடுக்குறீங்க. பார்க்கலாம், இன்னும் வரும் கால கேள்விகள் ரொம்ப டஃபா இருக்கும். தொழில்கள் தான் உண்மையான செல்வம், மேலும் உழைப்பு தான் மிகப்பெரிய மிக பெரும் வளம் என்று கருதியவர் யார்? ஆப்ஷன் டி வள்ளுவர் தான் சொல்லியிருப்பாரு, மறக்காதீங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாவது, காந்திய பொருளாதாரம் டேஷை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. எதை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறதுங்க காந்திய பொருளாதாரம்? ஆனா ஆஹ் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சிட்ட பிறகு கூட ஒரு டைம் புக்கை ரீகால் பண்ணுங்க. அது வந்து எப்படின்னா உங்க லைஃப்ல எப்பவுமே மறக்காது. அதுதான் நன்னெறின்னு சொல்லுவாங்க. முடிஞ்சிச்சா பாருங்க, காந்திய பொருளாதாரம் நன்னெறியை அடிப்படையாக கொண்டது. அடுத்தது இருபத்தி ஆறாவது, சாதி முறை சமூக ப பதட்டத்திற்கு காரணமாக அமைகிறது. சாதி முறை அரசியல் ஜனநாயகத்தை விடவும் சமூக ஜனநாயகத்தை அமைப்பதில் தோல்வி அடைந்திருக்கிறது என்று கூறியவர் யார்? குட், அம்பேத்கர் தான் கூறியிருப்பார். அடுத்தது இருபத்தி ஏழாவது, அதிக அளவு பிறப்பு விகிதத்தை கொண்டுள்ள இந்திய மாநிலம் எது? அவ்வளவுதான், உத்தரப்பிரதேசம் தான் சொல்லலாம். அடுத்தது இருபத்தி எட்டாவது, கிராம பொருளாதார முன்னேற்ற கொள்கையில் முன்னோடியாக அறியப்படுபவர் யார்? முடிஞ்சிச்சு, ஜே சி குமாரப்பா. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது, ஜோசப் செல்லதுரை குமாரப்பா தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் பிறந்த ஆண்டு.
எதிர்பார்க்கல இந்த கேள்வி. நான் தான் சொன்னேனே, லைவ் டெஸ்ட்னு வந்துச்சுன்னா அந்த லெசன் ஃபுல்லா லைன் பை லைன். நீங்க தமிழுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்களோ ஜிகேக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா ஸ்டேட் லெவல்ல இருப்பீங்க. ஸ்டேட் லெவல் ரேங்க் என்னன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் போஸ்டிங் உங்களுக்கு பிடிச்ச போஸ்டிங் போய் செலக்ட் பண்ணலாம், அந்த லெவலுக்கு இருப்பீங்க. அதுதான் இந்த மாதிரி கொஸ்டின். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஜனவரி நான்கு, மறக்காதீங்க. முப்பதாவது கேள்வி, ஜே சி குமாரப்பா அனைத்து இந்திய கிராம தொழில் கழகத்தை தோற்றுவித்த ஆண்டு. குட் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. முப்பத்தி ஓராவது, ஜே சி குமாரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்தவர். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சிபிஎஸ்சி கொஸ்டின். பச்சை காந்தின்றது ஜே சி குமாரப்பான்னு ஒரு இன்ஃபர்மேஷனா, ரெண்டாவது ஜே சி குமாரப்பாவே பச்சை காந்தி என்று அழைத்தவர் யார் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ராமச்சந்திர குகா அப்படின்றவர் தான் அழைத்தார். அடுத்து முப்பத்தி இரண்டாவது, நாட்டு வருமானத்தை மொத்த மக்கள் தொகையால் வகுக்க கிடைப்பது. ஆப்ஷன் சி தலா வருமானம் சொல்லக்கூடியதுதான் இது. அடுத்தது, முன்னேற்றம் அடையாத நாடுகளின் முதலீடு, வருமானம் மற்றும் பெருக்கி ஆகியவற்றிற்கு இடையேயான தொடர்பு என்ற ராவின் புத்தகம் வெளியிடப்பட்ட ஆண்டு. ஜஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். I think எனக்கு எடுப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி எடுப்பீங்க, நல்லா கண்டிப்பா எடுத்துருவீங்கன்னு எனக்கும் நம்பிக்கை. ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது முப்பத்தி நான்காவது, பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா சென் பெற்ற ஆண்டு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு. அடுத்தது முப்பத்தி ஐந்தாவது, இந்திய ரயில்வே முதல் ஒய்ஃபை வசதியை எந்த நகரத்தில் தொடங்கியது? இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா railway, banking, T N P S C, T N U S R B எல்லா இடத்துலயும் இந்த கேள்வி பிரதிபலிச்சிருக்குங்க. நான் பார்த்த எல்லா கொஸ்டின் பேப்பர்லயும் இருக்கு. அப்ப உங்களுக்கு ஆன்சர் இது தெரியும், எனக்கு தெரியும். பெங்களூரு. குட். முப்பத்தி ஆறாவது, தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு.
ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. அடுத்தது முப்பத்தி ஏழாவது கேள்வி. கொஸ்டின் பொறுமையா படிச்சு ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். பல்கலைக்கழகங்கள் தரம் எந்த சட்டத்தின்படி அளவிடப்படுகிறது? ஏதோ ஒரு படி தான் அளவிடப்படுகிறது. எது? அவ்வளவுதான். ஆப்ஷன் சி பல்கலைக்கழக மானிய குழு சட்டம் தான் சொல்றோம். அடுத்தது முப்பத்தி எட்டாவது கேள்வி. ஒரு சதுர மீட்டர் சதுர கிலோமீட்டருக்கு ஆயிரத்தி நூத்தி இரண்டு நபர்கள் எனவும் மிகவும் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட இந்திய மாநிலம். ஐ ஜாலி. இந்த கேள்வி கேட்ட உடனே சிலர் ஃபேஸ்ல ஐயா கேள்வி படிக்கும் போதே ஸ்மைல் வந்துச்சு ஐயா. ஐயோ மோசமா இருக்கு. அவ்வளவுதாங்க, பீகார். அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி. காந்தியின் கருத்தான கிராம தொழில்கள், கிராம தொழில் வளர்ச்சி சங்கம் என்ற ஆகியவற்றை சங்கம் ஆகியவற்றை வலுவாக ஆதரித்தவர் யார்? அவ்வளவுதாங்க. Good good good. காந்திய பொருளாதாரம் ஜேசி குமாரப்பா வந்துடுறாரு. அடுத்தது நாற்பதாவது கேள்வி. தொழில்நுட்ப தெரிவு என்ற புத்தகத்தை இயற்றியவர் யார்? அவ்வளவுதாங்க, முடிஞ்சா பாருங்க. Super super, good good good. Wait பண்ணாதீங்க, எல்லாரும் போயிடாதீங்க. ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றேன், அந்த இன்ஃபர்மேஷன் கேட்டு போயிட்டீங்கன்னா ஈஸியா முடிஞ்சிடும். ஓகேங்க, good. Option D Amartya Kumar Sen. சரிங்க, உங்களுக்கு நான் ஒரு டாஸ்க் தரேன், கவனிக்கிறீங்களா சார்? நான் வந்து நாற்பதுக்கு எவ்வளவு மார்க்ன்றதை கமெண்ட் செக்ஷன்ல எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்ன பண்றீங்கன்னா, ஸோ யூட்டிலைஸ் என்னன்னா, இப்போ எக்கனாமிக்ஸ் போயிட்டு இருக்குல்ல, இந்த எக்கனாமிக்ஸை ஃபுல்லாவே இந்த ஒரு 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 வாரம் எடுத்துட்டு நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க எப்பவுமே உட்காந்து ரீகால் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. என்ன பண்ணலாம், ஜஸ்ட் அப்படி தொட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும், சிட்டி ரோபோ மாதிரி. ஸோ எஃபர்ட் போடுங்க. இன்னைக்கு போடுற எஃபர்ட் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது டு ஐம்பது வருஷத்துக்கு உங்க பேரை சொல்ல போகுது. ஸோ எஃபர்ட் போடுறதை எப்பவுமே நிறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். நன்றி.